குற்றம் கடிதல்.
செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமிதம் நீர்த்து.
செருக்கும் சினமும் காமமும் ஆகிய இந்த குற்றங்கள் இல்லாதவருடைய வாழ்வில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும்.
இவரலும் மாண்பு இறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு.
பொருள் கொடாத தன்மையும் மாட்சியில்லாத மானமும் தகுதியற்ற மகிழ்ச்சியும் தலைவனாக இருப்பவனுக்கு குற்றங்களாகும்.
தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவார்.
பழி நாணுகின்ற பெருமக்கள் தினையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாகக் கருதி குற்றம் செய்யாமல் காத்துக் கொள்வர்.
குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரோம் பகை.
குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும். ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும்.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும்.
குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும்.
தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு.
முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராய வல்லவனானால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்?
செயற்பால செய்யாது இவரியான் செல்வம் உயர்பாலது அன்றிக் கெடும்.
செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யும் தன்மை இல்லாமல் அழியும்.
பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று.
பொருளினிடத்தில் பற்றுக்கொள்ளும் உள்ளமாகிய ஈயாத்தன்மை குற்றம் எதனோடும் சேர்த்து எண்ணத்தகாத ஒரு தனி குற்றமாகும்.
வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினை.
எக்காலத்திலும் தன்னை மிக உயர்வாக எண்ணி வியந்து மதிக்கக் கூடாது. நன்மை தராத செயலை தான் விரும்பவும் கூடாது.
காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல்.
தன் விருப்பம் பிறர்க்குத் தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காக செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும்.